மேலே அபே பேசஞ்சர் ஆட்டோ ஒன்று போட்டிருப்போம் பாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனருங்க. F C, insurance, permit, all papers current. வண்டி விற்பனைக்கு இருக்குங்கண்ணா. யாருக்காவது ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. Phone number seven three zero double five zero one double six zero. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சிங்காநல்லூர், கோயம்புத்தூர். மேலே அபே பேசஞ்சர் ஆட்டோ ஒன்று போட்டிருப்போம் பாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனருங்க. F C, insurance, permit, all papers current. வண்டி விற்பனைக்கு இருக்குங்கண்ணா. யாருக்காவது ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. Phone number seven three zero double five zero one double six zero. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சிங்காநல்லூர், கோயம்புத்தூர். மேலே அபே பேசஞ்சர் ஆட்டோ ஒன்று போட்டிருப்போம் பாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனருங்க. F C, insurance, permit, all papers current. வண்டி விற்பனைக்கு இருக்குங்கண்ணா. யாருக்காவது ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. Phone number seven three zero double five zero one double six zero. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சிங்காநல்லூர், கோயம்புத்தூர்.